வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரகலயவின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர்கள் கருப்பு கொடி ஏற்றுவதை தவறு என்பதா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. மஹிந்தவையும் ரணிலையும் சிறையில் அடைக்க வேண்டும், ஜீவந்த பீரிஸ் குற்றச்சாட்டு. கஸ்ஸப தேரரால் ஏற்பட்ட சர்ச்சை, கெஸ்பேவ நகர சபையில் குழப்பம். சமூகத்தின் வேண்டுகோளுக்கிணங்கவே புதிய கல்வி சீர்திருத்தம், பிரதமர் தெரிவிப்பு. சிஐடியில் முன்னிலையாகாத கோட்டாபய ராஜபக்ஷ விசாரணைகள் தீவிரம். ஹெஹலியவுக்கு எதிரான வழக்கு விசாரணை திகதி அறிவிப்பு. ராணுவ புலனாய்வு அதிகாரிகள் வெளிநாடு செல்வதற்கான தடை நீக்கம், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வாகனங்களின் விலையில் மாற்றம், வரி விதிக்க அரசாங்கம் முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பல்கலைக்கழக மாணவர்களின் கருப்பு கொடி போராட்டத்தை சட்டவிரோதமானது என்று அறிவித்துள்ளது பிழையானது என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் அதன் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை சுதந்திரமடைந்ததிலிருந்து மிக நீண்ட காலமாக சுதந்திர தினத்தையும் அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை குடியரசாகிய போது கொண்டுவரப்பட்ட குடியரசு அரசியல் சாசனத்திற்கு எதிராகவும் தமிழ் மக்கள் கருப்பு கொடி போராட்டங்களை முன்னெடுத்து வந்துள்ளமையுடன் அவற்றை கரிநாளாகவும் பிரகடனப்படுத்தி வந்துள்ளனர். எனவே தமிழ் மக்கள் ஏன் போராடுகின்றார்கள்? அரசின் தமிழர்களுக்கு எதிரான அனைத்து செயல்பாடுகளையும் ஏன் எதிர்க்கின்றார்கள்? ஏன் கருப்பு கொடி ஏற்றுகின்றார்கள்? ஏன் ஊர்வலங்களையும் கவனஈர்ப்பு போராட்டங்களையும் நடத்துகிறார்கள் என்பதற்கு அரசு சரியான தீர்வை கண்டுகொள்ள வேண்டுமே தவிர ஜனநாயகபூர்வமான எதிர்ப்பை காட்டும் மக்களையோ மாணவர்களையோ தண்டிப்பதானது ஜனநாயக விரோதமானதும் சட்டவிரோதமானதாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அடிப்படை உரிமைகளில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஒன்று கூடுவதற்கான உரிமை, ஜனநாயக வழிமுறைகளில் கருப்பு கொடி ஏற்றுதல் உட்பட எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையில் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு கருப்பு கொடியேற்றுவது இயல்பானது. கடந்த நான்காம் திகதி யாழ் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடியேற்றிய மாணவர்களுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என பல்கலைக்கழக மானிய ஆணைக்கழகம் கோருவதும் அதனை பல்கலைக்கழக நிர்வாகம் ஏற்பதும் சட்டவிரோதமானதுடன் ஜனநாயக விரோதமானதாகும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கருதுகின்றது. மாணவர்களின் அடிப்படை உரிமைகளிலோ ஜனநாயக வழிமுறையிலான போராட்டங்களிலோ தலையீடு செய்யாமல் அவர்கள் சுதந்திரமாகவும் அச்ச உணர்வின்றியும் தமது கல்வியை தொடர பல்கலைக்கழக ஆசிரியர் சமூகம் அதற்கான பொதுவழியை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறுபட்ட மாணவர் போராட்டத்தை நடத்தி மிக பிரம்மாண்டமான அரகலய போராட்டத்தின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழ் மாணவர்களின் ஜனநாயக பூர்வமான போராட்டங்களை நசுக்குவதோ அன்றி அவர்களை தண்டிப்பதோ சரியானதா என்பதை ஆட்சியில் இருப்பவர்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவையும் ரணில் விக்ரமசிங்கவையும் சிறையில் அடைக்க வேண்டும் என்று முன்னணி சமூக செயற்பாட்டாளரான அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
அரகலய போராட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது மெய் பாதுகாவலர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் உண்மையான குற்றவாளிகள் மஹிந்தவும் ரணிலுமே. போராட்டத்தின் போது உண்மையான வன்முறையை தூண்டியவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக திரிகின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த கொலைகளும் வன்முறைகளும் ஏற்படுவதற்கான தூண்டுதலாக செயல்பட்டவர்கள் யாரென அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வன்முறைகளை தூண்டிய போலீஸ் மா அதிபர்கள் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் அருட்தந்தை தெரிவித்துள்ளார். இந்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் வரையில் அமைதியான முறையில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கசப என பெயரை குறிப்பிட்டு கசப தேரருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாக கெஸ்பேவ நகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் சபையில் நேற்று பதற்றம் ஏற்பட்டது.
ஹெஸ்பேவ நகர சபையின் ஆட்சி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் உள்ளது. அதன் சபை நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பமான நிலையில் சபையில் ஆளும் கட்சி உறுப்பினர் ஒருவர் ஹசப்ப தேரரின் பெயரை குறிப்பிட்டு அவமானப்படுத்தும் வகையில் பேசியதாக சர்வஜன கட்சியின் உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தார். அப்போது எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, நாங்கள் சிங்கள பௌத்த தர்மத்துக்கும் பௌத்த பிக்குகளுக்கும் முக்கியத்துவம் வழங்குபவர்கள். ஹசப்ப தேரர் நாட்டின் சிங்கள பௌத்த மக்களுக்காக போராடியவர். அவருக்கு அவமானம் ஏற்படுத்தும் வகையில் பேசியதை வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் வெளிநடப்பு செய்துள்ளார். அதன் பின்னர் ஹெஸ்பேவ நகரசபைக்கு முன்னால் பதாகைகளை ஏந்தியவாறு ஏழு கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சமூகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்கவே புதிய கல்வி சீர்திருத்தங்களை நாம் ஆரம்பித்தோம் என்று உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளின் போது கொழும்பிலிருந்து கொண்டு கிராமங்கள் பற்றிய தீர்மானங்களை எடுக்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் மற்றும் கல்வி பிரச்சினைகள் தொடர்பாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட கல்வி அதிகாரிகளுடன் ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் உரையாற்றும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாம் கலந்துரையாடி வருகின்றோம். அதற்கான தரவுகளை சேகரித்து தயாராகி வந்தோம். அதில் அதிகாரிகள் என்ற ரீதியில் நீங்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கினீர்கள். நாம் ஆரம்பித்துள்ளது ஒரு கடினமான நீண்ட பயணமாகும். எதிர்காலத்திலும் உங்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றோம். சமூகத்தின் வேண்டுகோளுக்கிணங்கவே புதிய கல்வி சீர்திருத்தங்களை நாம் ஆதரித்தோம். பலர் இதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களில் முயற்சித்தனர். எமது அரசியல் நீரோட்டத்தில் நாம் புரிந்து கொண்ட விடயம் என்னவென்றால், இந்நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதாகும். எமது பெறுமதியான சொத்து மனித வளமே. அந்த மனித வளத்தை நாம் சரியாக கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச விசாரணைகளுக்காக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே அவர் இவ்வாறு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை எழுத்துப்பூர்வ அறிவிப்பு அனுப்பப்பட்டிருந்தது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டுத் தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பலருக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கியதை அங்கீகரிக்கும் கடிதங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் இவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதேவேளை கோட்டாபய ராஜபக்ஷ அங்கு முன்னிலையாகாமைக்கான சரியான காரணங்கள் இதுவரை வெளியாகாத நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் விரைவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கினை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி விசாரணைக்கு எடுக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிஹால் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி காஞ்சன ரத்வத்த முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி வழக்கினை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி விசாரணைக்கு எடுக்க தீர்மானித்தார். அன்றைய தினம் சாட்சியாளர்களை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்து அவர்களுக்கு அழைப்பாணை விடுக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடக, சுகாதார மற்றும் சுற்றாடல் அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டியதாக நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ராணுவத்தின் புலனாய்வு அதிகாரிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயண தடையை நீக்குமாறு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பு தொடர்பில் வெளிநாட்டு செய்திச் சேவையான சேனல் ஃபோர் நியூஸ் தேடிய சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்களை கொண்டு தயாரித்த நிகழ்ச்சி தொகுப்பை ஆதாரமாக கொண்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அந்த காரணங்களை கொண்டு ராணுவ புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணைகள் நடைபெறுகின்றன. விசாரணைகள் முடியும் வரை வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடையை நீக்குமாறே கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அந்த கோரிக்கை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு ஏப்ரல் முதலாம் திகதி முதல் புதிய வரி விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக எதிர்காலத்தில் வாகன விலைகள் அதிகரிக்கும் என்றும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் அங்கீகரிக்கப்பட்ட வரி என்றும் தற்போது அனுமதி பெறும் வாகனங்களுக்கு இது பொருந்தாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய வரவு செலவு திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த வரி ஏப்ரல் முதலாம் தேதி முதல் சுங்கச்சாவடிகளில் வசூலிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். வாகனங்களின் மதிப்பு அதிகமாக இருப்பதால் இந்த வரி நுகர்வோரால் உணரப்படும் என்றும் இந்த வரி காரணமாக சுமார் பத்து லட்சம் மதிப்புள்ள வாகனத்தின் விலை சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த சில மாதங்களாக வாகன இறக்குமதி துறையில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டிருந்தாலும் வாகன பதிவு தரவுகளின்படி நுகர்வோர் அதிக ஆர்வத்துடன் வாகனங்களை வாங்குவது கவனிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏப்ரல் மாதத்தில் செயல்படுத்தப்படும் வரிக்கு முன்னர் நுகர்வோர் தங்கள் வாகன கொள்முதலை இறுதி செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான சர்வதேச சந்தையில் தேவை அதிகரித்துள்ளதால் அந்த நாட்டில் ஏல விலைகளும் அதிகரித்துள்ளன. அதன்படி அரசாங்கத்தின் புதிய வரி மற்றும் சர்வதேச சந்தை விலை உயர்வு ஆகியன இரண்டின் காரணமாகவும் நாட்டில் வாகன விலைகள் எதிர்காலத்தில் நிச்சயமாக அதிகரிக்கும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரகலயவின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர்கள் கருப்பு கொடி ஏற்றுவதை தவறு என்பதா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. மஹிந்தவையும் ரணிலையும் சிறையில் அடைக்க வேண்டும் ஜீவந்த பீரிஸ் குற்றச்சாட்டு. கஸ்ஸப தேரரால் ஏற்பட்ட சர்ச்சை கெஸ்பேவ நகரசபையில் குழப்பம். சமூகத்தின் வேண்டுகோளுக்கிணங்கவே புதிய கல்வி சீர்திருத்தம் பிரதமர் தெரிவிப்பு. சிஐடியில் முன்னிலையாகாத கோட்டாபய ராஜபக்ஷ விசாரணைகள் தீவிரம். ஹெஹலியவுக்கு எதிரான வழக்கு விசாரணை திகதி அறிவிப்பு. ராணுவ புலனாய்வு அதிகாரிகள் வெளிநாடு செல்வதற்கான தடை நீக்கம் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வாகனங்களின் விலையில் மாற்றம், வரி விதிக்க அரசாங்கம் முடிவு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.